லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா.
டேய், வர வர ஓன் சேட்டையில அதிகமா இருக்கு. இங்க பாரு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் தலையை கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் தான் நீ போய்
இன்னைக்கு முருகேசன் ஒரு கலக்கு கலக்கலாம் பாடுறா. ஆனா ஒண்ணு அப்பப்ப நீ எடுத்து கொடுக்கணும்.
என்னப்பா? நான் பாத்துக்கிறேனப்பா, நீ போப்பா.
நீ போப்பா.
சரி வாப்பா.
என்னது செத்து போன நாய் பஞ்சாயத்து பாசோட வருது?
காட்டுக்குள்ள
நான் மரத்தை கட்டி போ கட்டி பிடிக்கும் போது சிரிச்சா எல்லா வெளிநாட்டுக்காரனும் கட்டி பிடிச்ச போது ஏன் ரசிச்சேன்.
ஏன் மாடு இப்ப அவனுக்கு உன்னைய படுத்துற படத்துல இன்னைக்கு பூரா சாணியா போட்டு தள்ள போறடியே.
நான் மரத்தை கட்டி போ கட்டி பிடிக்கும் போது சிரிச்சா எல்லா வெளிநாட்டுக்காரனும் கட்டி பிடிச்ச போது ஏன் ரசிச்சேன்.
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
உனக்கு எது சொன்னாலும் வெள்ளைக்காரன் சொல்லணும், வேற ஒருத்தன் சொல்லணும். அதுக்காக நான் தீ குளிச்சாடா வெந்து வர முடியும்?
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
அந்த மாதிரி நான் என்ன கத்துனாலும் இவனுக்கு புரியல. ஏன்னா உள்ளூர் மாடு வெள்ள போகாதுல.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன?
இந்த காட்டுக்குள் புலிகள் நுழைந்தவுடனே ஒரு அணில் கூட கண்ணில் படவில்லை.
இந்த நாய் வாயில திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
அணில்களுக்கும் சேர்த்துத்தான் காடு வளர்க்க நாம் பாடுபடுகிறோம்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
நாம் தமிழர் கட்சி seeman உங்களுக்கெல்லாம் மாநாடு நடத்துறாரு, மரங்களுக்கெல்லாம் மாநாடு நடத்துறாரு. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார். ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஏங்க இது இந்த தீப்பெட்டி விளம்பரத்துல வர விளம்பரம் படம் தானே?
ஆமா, இதோ இருக்காரு இவர் தான் எங்க கொள்ளு தாத்தா வெட்டு புலி. நாங்க வீர பரம்பரைன்றதுனால புலிப்பால் மட்டும் தான் குடிப்போம். ஒரு நாள் ஆம்பளை புலின்னு தெரியாம பால் கலந்து மடி பிடிச்சி இழுத்தாரு பாருங்க, அது வெறுப்புல கடிக்க வந்தது. அப்ப அருவா எடுத்து வெட்டிட்டாரு. அதை அப்படியே படம் பிடிச்சோம். அப்புறம் அந்த தீப்பெட்டிக்காரங்க விளம்பரத்தை கேட்டாங்கன்னு நாங்க தான் ஃப்ரீயா கொடுத்து அனுப்பிட்டோம்.
ஐயோ பாம்பு நாகராஜா, திருத்துப்புன்னு வந்து நிக்கிறேன், நான் என்னப்பா பண்ணுவேன்?
அது கடிச்சிருச்சுன்னா என்ன, நான் கத்தக்கூடாதுன்னு.
என்னப்பா நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா சொல்லி கொடுப்பாங்க.
ஓ, பெரிய ராஜராஜ சோழ.
ஆடு மாடு மேய்க்க வாழாது, தேலு பாம்பு கடிச்சிச்சுன்னா கத்தக்கூடாது.
நக்கல்யா அவனுக்கு.
உடனே அதான் இல்லைன்னா அதே இடத்துல இருக்கும் அந்த விஷம் அப்படியே நிக்கும்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
நீங்க வேணா சோதிச்சு பாருங்க அப்படி.
ஓஹோ.
உடனே தண்ணிக்குள்ள விட்டீங்கன்னா அங்கேயே இருக்கும், ஏறாது.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
அத்தாடி பாம்புன்னா சரக்குன்னு ஏறி.
அனாவசியமா என் வாழ்க்கையில தலையிடாதீங்க. உனக்கு ஏது வாழ்க்கை, அதுல எப்ப நான் தலையிட்டேன்? இனிமே உன் வாழ்க்கையில காலத்தை விடுவோம் பாத்துக்க.
ஒருத்தன் வந்து இல்ல யதார்த்தத்தை சொல்றேன். ஒருத்தன் இப்படி போ இல்ல இல்ல இப்படி போயிட்டே இருந்திருக்கான் வயல்ல.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அவன் கீழே போகும்போது இங்க ஒரு சின்ன துவாரத்துல பாம்பு இருந்து அவனை கடிச்சுட்டு
கேட்டுக்க
என்னமோ கடிச்சிருச்சு கர்மம்னு விட்டுட்டு மூணு நாளா போய் அவன் பாட்டுக்கு இருந்திருக்கான். திருப்பி அடுத்து மூணு நாள் கழிச்சு அந்த இடத்துல போகும்போது அந்த பொத்துல பாம்பு நின்று இருந்திருக்கு. அத்தாடி அன்னைக்கு நம்மள பாம்பளோடா கடிச்சிருக்கு நான் பாருங்க சத்து சத்து.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு. அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான் நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
சரக்கு ஏறிடுச்சு. அதுதான் பிரச்சனை. கத்தல கத்திட்டு கடிச்சு கொம்பாடு போயிட்டு இருக்க. சரி இரு இரு பார்த்துக்கிறோம்னா அப்படியே தண்ணிக்குள்ள விட்டோம்னா அங்கேயே இருக்கும் விஷம் ஏறாது.
சாணியை முடிச்சவன உன்னை தூக்கி போட்டு மிதிக்க போறேன் பார். சத்தம் போட வாசியம் பண்றா.
கடிக்காது உங்களை, பயப்படாதீங்க.
சோம்பிகளுக்கு மத்தியில பாதுகாப்பா இருக்குமே.
ஐயோ ஐயோ.
நாம் தான் மரங்களுக்கு மாநாடு நடத்துகிறோம். நம்மை பார்த்த சில மறை கலண்ட ஆணி மறை கலண்ட ஆணி அணில்களும் மாநாடு நடத்துகிறது.
உன்னை ரொம்ப தூக்கி வச்சு பேசுறேன்னு தயவு செஞ்சு நெஞ்சிடாதடா. எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பாக்குறேன், ஆனா உன்னை பத்தி சொல்லாம இருக்க முடியலடா.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை. இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
மரங்களை காப்பாற்றினால்தான் அணில்களே தாவ முடியும் என்பதை மறந்து விட்டார்கள்.
கண்டு விட்டாளையா, சூட்சமத்தை கண்டு விட்டாளே.
இந்த நாட்டில் ஆடு மாடு காடுகளுக்கு மட்டும் ஓட்டு போடும் உரிமை இருந்தால்,
அண்ட் ஒன் மோர் திங்,
நாட்டில் ஒரே ஒரு கட்சி தான், ஒரே ஒரு முதலமைச்சர் தான்.
சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா? நீ இங்க வந்து அறிவு கட்டணமா பேசிக்கிட்டு இருக்க நீ.
அது அண்ணன் seeman மட்டும்தான்.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ நீ, மரியாதை ஓடி போயிரு.
பல்லுயிர் காக்கும் இந்த அறம்தான், பல்லுயிர் காக்கும் இந்த அறம்தான்.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
பல்லுயிர் காக்கும் இந்த அறம்தான் அண்ணனை விரைவில் அரியணை ஏற்றும்.
இவன் பொறக்கணுங்கிறதுக்காக போகாத கோயில் இல்ல, சுத்தாத அரச மரம் இல்ல. அப்படி எல்லாம் போய் இந்த ஒத்தைய பெத்த, அதுவும் நத்தையா வந்து பிறந்து தொலைஞ்சிருக்கு.
அன்று போட போகும் முதல் கையெழுத்தை பார்த்து ஆடு மாடுகள் மட்டுமல்ல,
ஆமையனும் சோம்பிகளும்
கைதட்டும், காடுகளும் சேர்ந்து கைதட்டும்.
விஷம் குடிச்சிட்டு சாவு.
நாமும் கைத்தட்டுவோம். நன்றி, வணக்கம்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நான் மரத்தை கட்டி போ கட்டி பிடிக்கும் போது சிரிச்சா, எல்லா வெளிநாட்டுக்காரனும் கட்டி பிடிச்ச போது ஏன் ரசிச்சேன்.
அழாத அழாத.
திரள் நிதி வாங்கி தற்றேன்.
அதுல பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு தெளியவே இல்லை.
உனக்கு எது சொன்னாலும் வெள்ளைக்காரன் சொல்லணும், வேற ஒருத்தன் சொல்லணும். அதுக்காக நான் தீ குளிச்சாடா வெந்து வர முடியும்?
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
நான் இதை மதுரையில் இருக்க ஆயர்கிட்ட போய் சொன்னேன். நான் இவ்வளவு பேசுறேன், சனம் மக்கள் என்னை கவனிக்க மாட்டாங்களேன்னு. அப்படிதான் இருக்கும். உலகம் பூரா இயேசு இறைமகன், சொந்த ஊர்ல தச்சர் மகன் தான்.
பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு. எந்திரிச்சு போடா.
சொந்த ஊர்ல ஆசாரி மகன் தான், அடுத்த ஊர்ல ஆண்டவன்.
ஏன் சார், ஏன் என்ன கண்டாவே உங்களுக்கு ஆகாதா? நீங்க ஏன் சார் பதில் சொல்றீங்க? நல்லா இழுத்து வச்சுல இருந்து பண்றாங்கப்பா.
அந்த மாதிரி நான் என்ன கத்துனாலும் இவனுக்கு புரியல. ஏன்னா உள்ளூர் மாடு விலை போகாதுல.
இந்த லொள்ளு தானே உன்னை விட்டு போகாதுங்கிறது.
ஒருவேளை இதையே இதர்வே இதர்மே ஷாத்மஹே இந்திவா ஸ்வத்தத த்ரீ ஸ்வேனா சூப்பரா சூப்பரா. He was in the wonderful the human nature பேசணும். என்னமா பேசுறான் ஐயோ. seeman வெரி இன்டெலிஜென்ட்டும்பா.
அப்படியே இந்த கயித்தை கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும்.
எங்க நாங்க அமைதிப்படையில் இப்படித்தான் ஏதாவது இப்படி கப்சா போட்டு விடு தம்பி, ஏதாவது வெளிநாடு வெளிநாட்டுக்காரன் பேர சொல்றான், எதுக்கு பண்ண? அப்பதான் அவன் கேட்பான். ஏன்னா வெள்ளையா இருக்கேன் போய் சொல்ல மாட்டான்.
மூடு.
அட பாவி, அட பாவிகளா, நீங்கள எந்த எதை கொண்டு வச்சு சரி பண்றது?
எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
மரம் இருந்தா தான் மழை இருக்கும், மழை இருந்தா தான் அருவி இருக்கும், அருவி இருந்தா தான் ஆறு இருக்கும், ஆறு இருந்தா தான் நீர் இருக்கும், நீர் இருந்தா தான் சோறு இருக்கும், சோறு இருந்தா தான் வயிறு இருக்கும், உயிர் இருக்கும். அதனால இரு.
நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
அது ஐயா கோவை சதாசிவம் எழுதுனதுல இந்த புதிய நகரங்களில் வந்து புத்துயிர் இல்லை, ஒரு புத்து உயிர்ப்பு இல்லைன்றார். அது காரணம் தகவல் தொடர்புக்கு எழுப்பிய கோபுரங்களின் எண்ணிக்கை கூட மரங்களின் எண்ணிக்கை இல்லைங்கிற.
சொல்றதை கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
அங்க எப்படா மனிதனுக்கு நல்ல காற்று, பாதுகாப்பான சூழல் எப்படி இருக்கும், நல்ல குடிநீர் எப்படி கிடைக்கும்னு கேட்கிறார். இதுக்கு பதில் இருக்கா நம்மகிட்ட?
சரி ஓகே, இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும் சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சி seeman உங்களுக்கெல்லாம் மாநாடு நடத்துறாரு, மரங்களுக்கெல்லாம் மாநாடு நடத்துறாரு, இதை பத்தி என்ன சொல்றீங்க?
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார். ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
எங்களோட அவசியம் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. மனுஷ பயல வந்து எங்களை கண்டுக்கல.
என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
ஆனா வந்து இந்த மரங்கள் எல்லாம் வந்து மனுஷன் வாழ முடியாதுன்றதை உணர்ந்து எங்களை வந்து எல்லாரும் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்துறாரு.
பாத்தியா ஏட்டு, கடவுள் அவ முடிவு அவ வாயிலே சொல்ல வைக்கிறான்.
மரங்கள் இல்லாம மனுஷன் வாழவே முடியாது, அதை உணர்ந்ததுனால ஒரு மாநாடு நடத்துறாரு. மரங்கள் இல்லாத ஒரு பூமியை நீங்க கற்பனை பண்ணி பாருங்க.
டேய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
பாலைவனமா தான் இருக்கும், பொட்டல் காடா இருக்கும், வெயில்ல மொத்த பேர் கருகி செத்து போயிடுவீங்க.
மனிதன் உயிர் வாழறது நாங்க ரொம்ப அவசியம். அதை உணர்ந்து seeman வந்து எங்களுக்காக மாநாடு நடத்துறாரு. இதை நினைக்கும் போது எங்களுக்கு பெருமையா இருக்கு.
போதும் ராசையா, எப்படிப்பா அப்படி எல்லாம்
பொறு நண்பா, பொறு.
அதுக்கு இல்ல ராசையா,
அவனுக்கு கிடக்காங்கடா, நான் இருக்கேன்ல, அழக்கூடாதா நண்பா?
போதுப்பா, போதும், போதுப்பா, போதும் என் வவுத்துல பால வாச்சிட்டோம்.
நண்பா.
எழுதி வை பிரபாகரன் மகன், நான் சொல்றேன், பத்தே ஆண்டுகளை இந்த பூமி பந்த என் தாய் நிலத்தை பச்சை போர்வையால் நான் போத்திடுவேன்.
என்ன கருமமோ.
உனக்கு என்னடா குறை? ராசா மாதிரி இருக்கடா. நிச்சயமா நீ கோடி கோடியா திருடுவிடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.